எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பிக் பாஸ் சீசன் 9ல் நடந்த ஒரு சின்ன சம்பவம். காலங்காத்தால் வந்து எல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து உருண்டுட்டு இருப்பாங்களே, அப்போ நடந்த ஒரு சம்பவம். ஆல்ரெடி நேற்று நம்ம நடந்த எபிசோடை வச்சு நிறைய விஷயங்கள் யோசிச்சு வச்சுருப்போம். என்ன யோசிச்சு வச்சுருந்தோம்? இவங்களுக்குன்னு தனி விசிபிலிட்டி கிடைக்குது. அதாவது பிரஜினுக்கு, சாண்ட்ராவுக்கு, திவ்யாவுக்கு ஒரு விசிபிலிட்டி கிடைக்குது. ஸோ அவங்கள வந்து கேட்குற விஷயங்களாகவும் அவங்க என்ன வார்த்தையை விட்டாங்க அப்படிங்கிறத வந்து விஜய் சேதுபதி வந்து பேசின வார்த்தைகள்லாம் அவர் ஆல்ரெடி படித்து காட்டிட்டார். பிரஜின் என்ன பேசினான்னு சொல்லி அதை பற்றி ஒரு டிஸ்கஷன் வந்து பார்த்திங்கன்னா அரோரா வந்து ஒரு கான்செப்டை வந்து கிரியேட் பண்ணான். ஸோ அது என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னென்ன முடிச்சு விட்ருவேன், காலி பண்ணிடுவேன், இதெல்லாம் காலி பண்ணுறங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறது, இவங்க என்னமோ பெரிய ஹீரோயிசம் பண்ணுறது உள்ளுக்குள்ளே வந்த மாதிரி உருட்டிட்டு கிடக்குறாங்க. இப்போ நம்மளாம் என்னத்துக்கு சும்மா வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போகுது. யாருக்கிட்ட? அரோரா, விக்ரம், அப்புறமேட்டு எஃப்ஜே 3 பேருமே போகுது. எப்படியோ வந்து ரம்யா வந்து நாமினேட் ஆகாமல் தப்பிச்சுட்டா போல இது. பட் ஆனால் வந்து எஃப்ஜே மாட்டிக்கிட்டான். பட் ஆனால் எஃப்ஜே கொஞ்சம் சர்வே ஆகிறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்குது. எஃப்ஜே கிட்ட சில புரிதல் இருக்குது. நேற்று வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கூட அந்த பையன்கிட்ட ஒரு புரிதல் இருக்குது, அரோராக்கும் புரிதல் இருக்குது. அதாவது இவங்கெல்லாம் எங்கடா பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த ஆட்கள் இருந்துட்டு அவங்கெல்லாம் வந்து கேம் பிளான் பண்ணுற அளவுக்கு இப்போ சாண்ட்ரா, பிரஜினோ வந்து தூக்கிறதுக்கு என்னென்ன வழி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அவங்க டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பல்சு புரியுது. விக்ரம் வந்து நிறைய எஃபோர்ட் போடுறேன். காலையில் உட்காந்து பார்வதிட்டு பேசிட்டு இருந்தால் அது வந்து இன்னொரு என்ன பார்வதிட்டு வந்து ஒரு சின்ன டிஸ்கஷன் போயிட்டு இருந்தான் விக்ரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப்புக்கிட்ட வந்து ஒரு டிஸ்கஷன் போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறாப்புல. என்னென்னா சிம்பிள், இவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து இவங்களுடைய அந்த ஹீரோயிசம் கான்செப்ட்டு, நான் வந்து பார்த்தீங்கன்னா கெத்து, நான் வந்து பெரிய ஆள் தெரியுமா, நான் தட்டி தூக்கிடுவோம் தெரியுமா, அப்படி இப்படின்னு பேசுறது. எஃப்ஜே பேசுனா எங்கள் ஏரியா பக்கம் எங்கள் அப்பா வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படி இப்படின்னு எஃப்ஜே பேசணும் தப்பு தான் வைங்களேன். பட் ஆனால் இருக்கிறதுலையே இப்போ உள்ளுக்குள்ளே இருக்க கண்டஸ்டன்ட்டுக்கிட்டே வந்து ஹீரோயிக்காக பேசிகிட்டு இருக்கிறங்கிற பேரில் உருட்டிட்டு இருக்கிற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரஜின் தான். அது எப்படி அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் வருது அப்படின்னே தெரில. ஒரு மெச்சூர்டான ஆள், 20 வருஷத்துக்கு மேலே ஃபீல்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஆளுக்கு எப்படி அப்படி வருதுங்கிறது தெரில. பட் ஆனால் இவங்க பண்ணுகின்ற விஷயம் எல்லாமே வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குது அப்படிங்கிறத இவங்க உணர்றாங்க. நமக்கான நேரம் வந்து நெருக்கி விட்ருவாங்க, நம்ம இப்படியே இவங்களை விட்டுட்டோம்னா வளர விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகும் அப்படிங்கிற விஷயம் உள்ளுக்குள்ளே இருக்கவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அதனால தான் இவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு விக்ரம், அரோரா, எஃப்ஜே 3 பேருமே தன்னை செக்யூர் பண்ணிக்கிறதுக்கான வேலையை நோக்கி நகர்றாங்க. பார்வதி ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த நோக்கி வந்து நகர்ந்தா. பார்வதி அங்கேயும் பேசுகிறா, இங்கேயும் பேசுகிறா. பார்வதியோட டெக்னிக் அதுதான், எல்லாத்துக்கிட்டையும் போய் பேசிட வேண்டியது. யார் வேணால் என்ன வேணால் நினச்சிட்டு போட்டு, நெகட்டிவாக நினைக்கிறாங்களா நெகட்டிவாக நினைக்கிட்டு, பாசிட்டிவாக நினைக்கிறா பாசிட்டிவாக நினைக்கிட்டு அப்படி போயிட்டு போகுதுன்னு விட்டுறது. பட் ஆனால் கொஞ்சம் நியாயம் தர்மம்னு பேசிகிட்டு இருக்கிற குரூப்பில் வந்து நான் அரோரா, விக்ரம், எஃப்ஜி எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இவங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் மாஸ்டர் பிளான் மாதிரி ஒன்று போட்டுன்னு இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு புரிதலை. நாமினேஷனில் வந்து தனிப்பட்ட முறையில் தான் இவங்கெல்லாம் வந்து ஓட்டு போடுறாங்க. ஆனால் கேமை இவங்க புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது இவங்க பேசும்போது நமக்கு தெளிவாக புரியுது.
மெயினாக வந்து எஃப்ஜேவும் அரோராவுக்கும் ஒரு பயங்கர தெளிவு வந்திருக்குது. விக்ரம் எமோஷ்னலி சில இடத்துல வந்து வீக்காக இருந்தால் கூட இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கேமோட புரிதல் இருக்குது. இதெல்லாம் அந்த பிள்ளைக்கெல்லாம், அந்த அரோரா பிள்ளைக்கெல்லாம் கேம் இவ்வளோ புரிதல் வரும் அப்படின்னு நான் நினைக்கல. ப்ளஸ் வந்து என்கிட்டலாம் வந்து இப்படி கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் பிரஜின், நான்லாம் தட்டி காலி பண்ணி கீழி பண்ணி என்ன காலி பண்ணிடுவேன், நான் போய் வந்து கேட்க போயிடுவேன். ஏன்னா 4 பேர் முன்னாடி அதாவது அவர் மட்டும் தான் செய்யறது சரி அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு வந்து பேசுகிறவங்ககிட்டலாம் நம்ம வந்து நியாயமாக நடந்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வந்து நம்மளோட மனசுல இருக்கிறத சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிறத வந்து அரோராவும் சொன்னால், விக்ரமா தான் சொன்னார். பயங்கரமாக அதை வந்து ஹீரோயிசம் காட்டுறாராமா, பயங்கரமாக பில்டப் பண்ணுறாராமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தான் விக்ரமும் எஃப்ஜேயும் அதே தான் சொல்லிட்டு இருந்தான். ஸோ இவங்க 3 பேர்த்துக்குள்ளே யாராவது ஒருத்தவங்க வந்து மறுபடியும் பிரஜினுக்கு இது வம்பு இழுத்தாருன்னா கண்டென்ட் வந்துடும், இல்லை வந்து இவங்களுக்கான விசிபிலிட்டி வந்துடும், பிரஜினுக்கான விசிபிலிட்டி வந்துடும். ஸோ அதை எப்படி கேம் ப்ளே பண்ணோன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற தப்பான டைமில் எப்போ பிரஜினோ இவங்க சாண்ட்ரா பிரஜினை தூக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா அவங்க 2 பேரும் எப்போ பர்ஃபெக்டாக தப்பு பண்ணுறாங்க, எப்போ கப்பலாக இருந்துட்டு உருட்டுறாங்களோ அப்போ தான் வந்து இவங்க நினைக்கிற இந்த இம்ப்ளிமெண்டேஷனை வந்து பண்ணணும். பண்ணுனா அப்போ கண்டிப்பாக கேமில் வந்து ஒரு சேஞ்சஸ் வரும். ஸோ இவங்க வந்து ஆடியன்ஸ் மத்தியில் நல்லா தெரிவாங்க, அவங்க 2 பேரும் டவுனாக தெரிவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிரஜினும் சாண்ட்ரா இருக்காங்கல்ல, அவங்க 2 பேர்த்துடைய இப்போ இருக்கிற நிலமை இருக்குல்ல, இந்த நிலமையில வேறு எந்த கண்டஸ்டன்ட் இருந்தாலும் முதல்ல தூக்கியிருப்பாங்க ஆடியன்ஸு. இது ஓட்டு மூலமாக தான் இவங்க வந்து செலக்ட் ஆகிறாங்களா, இல்லை வந்து இவங்களா ஒரு சில பேரை புரிதல் வச்சுக்கிட்டு இவங்களை நம்ம உள்ளே வச்சுக்கணும்னு சொல்லி வந்து பிக் பாஸ் டீமே நினச்சிக்கிட்டு வச்சுக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், நம்மளால் எதுவும் சொல்லவே முடியாது. நமக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா நம்ம நம்புகிறோம், என்னென்னா வந்து பண்ணாலும் ரியாலிட்டி ஷோ பண்ணாலும் ஓட்டு வந்து ஓரளவுக்கு அதை கன்சிடர் பண்ணுவாங்க, ஆடியன்ஸோட பல்ஸை கன்சிடர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஆன்லைனுக்குள்ளே வர ஆடியன்ஸோட பல்ஸை வச்சுக்கிட்டு கேள்வி கேட்டுறாங்க. பட் ஆனால் கேமில் அது வந்து மாற்றம் தெரியுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது கமெண்ட் எழுதுங்க. இந்த 3 பேர்லேருந்து யார் ஒழுங்கான கேம் இந்த வாரம் கொண்டு போவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் எழுதுங்க. நம்ம மறுபடியும் பேசுவோமே. நன்றி, வணக்கம்.